ரெண்டாவது பாராட்ட படித்து கொடுத்தார்கள். பாராட்டுறாங்க. யாரை எப்ப பாராட்டணும்? பெருமானார் பாராட்டியதுன்ற ஒரு பாடம். பெருமானார் பாராட்டுகிறார்கள் யாரை? சஹாபிகளை. பாராட்டவே சில பேருக்கு தெரியாது. என்ன செய்தாலும் பாராட்டுறது இல்லை. என்ன காரணம்? அவரை பாராட்டினா நம்ம மதிப்பு என்ன ஆகுவது, இவனெல்லாம் வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போக முடியாதுன்னு ஒரு முத்திரையை குத்துகிறார்கள் நமது இமாம்கள். பாராட்ட வேண்டும் பிறரை. ரசூல் சொல்வார்கள், பாருங்கள் என் உமரை, அவருக்கு யார் நிகர்? என் அபூபக்கர், அவர் பெற்ற இடம் யாரு பெற முடியும்? என்னுடைய சஅதை பாருங்கள். ஒவ்வொரு சஹாபியையும் பேரை சொல்லி பேரை சொல்லி பாராட்டும் முகமது ரசூலுல்லாஹ். இமாம் புகாரி பாராட்டு பாடங்களை நிறைய எழுதுறாங்க. சாது பின் அபி வக்காஸை குறித்து பாராட்டுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபு உபைதாவை பாராட்டுகிறார்கள். தன் பேர புள்ளை இமாம் ஹசன் ஹுசைனை பாராட்டுறாங்க. தன் அன்பு மகள் ஃபாத்திமாவை, தன் அருமை மனைவி ஆயிஷாவை. தனி பாடம். என் ஆயிஷாவுக்கு நிகர் உண்டா? மனைவி எல்லாம் பாராட்டுறவங்க கொஞ்சம் கம்மி தான். என் ஆயிஷாவுக்கு நிகர் உண்டா? யார் கேட்கிறா? நபிகள் நாயகம். ஃபதுலு ஆயிஷா அலா சாயிரு நிசான் ஒரு பாடம். உலக பெண்கள் எல்லோரையும் விட ஆயிஷாவின் மிகச்சிறந்த சிறப்பு என்றே ஒரு பாடம். ஃபதுலு ஆயிஷா அலா சாயிரு நிசா, உலகத்து பெண்களை எல்லாம் காட்டிலும் ஆயிஷாவின் சிறப்பு அப்படின்னு ஒரு பாடம். அந்த பாடத்தின் கீழே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவி ஆயிஷாவை அகில உலகத்திற்கே பாராட்டாக ஆக்கி தருகிறார்கள். இங்கே பாராட்டுகிற அந்த பண்பு என்பது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி மக்களின் வருகை நாளுக்கு நாள் கூடியது.